சின்ன வயசுல அப்படி நடிச்சது தப்பு தான். இந்த மாதிரி இப்போ சீரியல் நடிகை தேவி பிரியா பார்த்தீங்கன்னா ஆதங்கமாக ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். சன் டிவியினுடைய பூவே பூச்சுடவா அண்ட் ஜீ தமிழினுடைய புது புது அர்த்தங்கள் இந்த மாதிரி பல சீரியல்ல வில்லியா நடித்து மக்கள் மத்தியில பிரபலமானவங்க தான் சீரியல் நடிகை தேவி பிரியா. தொண்ணூறுகளினுடைய பிற்பகுதியில சினிமாவில் நடிகையா களமிறங்கினாங்க. அஜித்தோட வாலி உட்பட பல படங்கள்லையுமே நடித்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சின்னத்திரை பக்கம் வந்த அவங்களுக்கு அதிகமாக நெகட்டிவான கதாபாத்திரங்கள் தான் கிடைச்சிது. இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமான சீரியல்களில் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. மேலும் நிறையவே படங்களில் டப்பிங் ஆர்டிஸ்டாகவுமே வலம் வராங்க. இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் சினிமா அண்ட் சீரியல் வாய்ப்பு குறித்த ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் நான் சின்ன வயசுலேருந்தே சின்ன திரையில், அதாவது சீரியல்களில் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதனால் எனக்கு சினிமாவில் பெரிய வாய்ப்புகள் கிடைக்காம போயிருச்சு. என்னோட சீரியலில் நடிச்சிட்டு இருந்த நடிகை தேவதர்ஷினி இந்த மாதிரி பலர் கதை தேர்வு பண்ணி நடித்தாங்க. அதனால் அவங்க இப்பயும் சினிமாவில் கதாநாயகியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அந்த நேரத்தில் கிடைச்ச வாய்ப்புகள் எல்லாத்துலேயுமே நடிச்சிட்டேன். அதனால தான் எனக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்காம போயிருச்சு. இந்த மாதிரி நடிகை தேவி பிரியா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவே திறமையான ஒரு நடிகை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா ஆ தேவி பிரியாவா அப்படிங்கிற மாதிரி அவங்க வில்லியாக கலக்கின கேரக்டரை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு நிமிஷம் ஆடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நேர்த்தியாக அவங்களுடைய கதாபாத்திரங்களை நடிக்கக்கூடியவங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களை இந்த வெள்ளித்திரை சரியாக யூஸ் பண்ணிக்கலை அப்படின்ட்டு தான் வந்துட்டு சொல்லணும். ஸோ எனிவே நடிகை தேவி பிரியா அவர்களுடைய நடிப்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.